ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மந்திரி துரிய மன்னன். அரவக்கொடியோ மந்திரியே துரிய மன்னன். அடராத்தி தன்னையாளும் ஏ அத்தி தன்னையாளும். டேய் சேகருங்க வா.
போடா சேகரு, போடா. பிள்ளைங்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு?
ஆமா ஆமா, ராஜாதிராஜன், ராஜாதிராஜன்.
ஆ ஆ, அது ரஜினி படமே.
படம் ரச்சையா என்னுடைய வரலாறு அதில் தாண்டா இருக்குது.
ஆமாடா. ஆ, சொல்றா சொல்றா.
ராஜா
உள்ள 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 உன்னை சொல்லுங்கண்ணா. சொல்லுங்க.
ராஜாதிராஜன்,
ராஜாதி ராஜன்.
ராஜமார்தண்டன்,
ஆ, ராஜ மாட்ட தாண்டா.
டேய் ராஜமார்தண்டன், ராஜ கோலாகாலன்.
ராஜ மாத்தாண்டன். உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா கோணக்கால்னு?
உனக்காலம் அஜய் அட இப்படி
ராஜ கோணாகாலன்.
ராஜ உத்தண்டன்,
ஆ, ராஜனுக்கு புத்தி இல்ல.
ராஜ உத்தண்டன், ராஜ கருணாதிபதி.
ராஜ உத்திண்டன். ஆ, ராஜா திருட்டு கூதி.
குடல் வெளி வந்து குடல் இருந்தா தானே.
உரல் இருந்தா தானே வரும். ஆ ஆ,
ராஜ கருணாதிபதி, ராஜகுலதலகன், ராஜ கம்பீரம் இல்ல. என்னது
மத்தாளக்காராச்சு.
நம்ம ஆடுறது வேஸ்ட்.
தானே?
நானும் மையனுக்கு எடுக்காங்கிற மாதிரி.
டேய், அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரு தனராக உள்ளவன்.
ஆ ஆ அட அட அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாது.
அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாது, குறையாது.
ஆ ஆ
தனராக உள்ளவன். 56 தேசம் டெல்லி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும் யாருக்கு சிற வணங்காத.
ஆ ஆ ஆ அட டெல்லி அஸ்தினாபுரம் நாடு உங்களோட நாடு.
ஆமா, யாருக்குமே சிற வணங்காத என்னுடைய பேரோ துரியோதன மாமன்னே.
ஆ
56 தேசம்டா.
ஏங்க
டெல்லி, டெல்லி எங்க இருக்குது? டெல்லி, டெல்லி என்னுடைய நாடுடா.
தெரியலையே, என்ன சொல்றீங்க?
ஆமாடா, டெல்லி என்னுடைய நாடு.
டெல்லி அவர் நல்லா இருக்கிறாரா?
யாரா
நரேந்திர மோடி. அது என்ன சொல்லுவாங்களா? நரேந்திர மோடி.
நன்றாக இருக்கிறார்.
அட உங்க நாட்டுல தான் அவர் இருக்கிறாரு.
என்னுடைய நாட்டில் தானே குடிக்கொண்டிருக்கிறார். மாசம் மாசம் கடுப்பு பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறார்.
சரிங்க.
ஆமா,
ஆ
அதனால டெல்லி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும்
ஆ ஓ, டெல்லி சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும்.
யாரு வந்தாலும் என் சிரம் வணங்காதுடா.
ஆ யார் கழுத்து குடிச்சுக்கிச்சா?
யாருக்குமே வணங்க போறதில்ல.
அட
வாருங்கள் வாருங்கள் தான் அழைப்பேன்.
என்ன 30? ஆ ஆ ஆ
ஆமா, வாருங்கள் வாருங்கள் அழைப்பேன். யாருக்கு சிரம் வணங்காதே 56 நாட்டுக்கும் நான் ஏக சக்கரவர்த்தி.
ஆ ஆ அட ஏங்க ஏப்பா பட்டிக்கு சேவிங்கன்னா வந்து பட்டிக்காங்கப்பா. ஏக சக்கர கத்தி.
ஏக சக்கரவர்த்தி.
அட
மணிமடை தாங்கியே, மணிமகனை தாங்கியே, மன்னாதி மன்னன், மணிமுடி தாங்கிய வேந்தன்.
கதையை பேசு.
ஆமா, அதனால எனக்கு மேல ஏப்பா சத்தம் போடுறீங்க?
அது அப்படித்தாங்க. கதை ஓட்டு
நீங்களே சத்தம் போட, நாங்களும் சத்தம் போட எப்படி புரியும்?
குடிச்சாமி குடிச்சாமி. இங்க இருக்கிறவங்க 4 பேர் பார்த்தா போதும், அந்த பக்கம் பார்க்க தேவையில்லை. பேசு. அவங்க எங்களே சத்தம் போட்டா எப்படி கேட்கும் சொல்லி பார்க்கலாம். கதை ஓட்டு,
இங்க சத்தம் போட்டா அங்க இருக்கிற காது காக்காது.
கதை ஓட்டு,
அதனால யாருக்கு சிறை வணங்காத துரியோதன மாமன்னனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
கதை ஓட்டு, கதை ஓட்டு, ஓட்டு.
என்ன பெற்றெடுத்த அண்ணா யாரும் அண்ணா யாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரோ மந்திரி என் தாயாரோ இந்திரனுக்கு மந்திரி தந்தையார். ஏ இந்த தந்தை யாரு? என் தாயோ காந்தாரி.
உங்க தாயாரோ காந்தாரி.
ஐ, காந்தாரி அம்மையார்.
அட காந்தாரி அம்மையார்.
என் தந்தையோ திருதராட்டிய மாமன்னன்.
உங்க தந்தையார் திருநாட்டி மாமன்னன்.
திருதராட்டிய மாமன்னனுக்கும் நாங்க இருவருக்கு எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
காந்தாரி அம்மையாளுக்கும் எத்தனை பேர்?
நாங்க சரியாக 100 பேர் பிறந்தோம்.
எத்தனை?
சரியா 100 ஆண் மக்கள்டா.
என்ன காந்தாரி அம்மையாளுக்கும் திருநாட்டி மாமனுக்கும் சரியாக 100 பேரா?
ஆமா, சரியா 100 பேர் பிறந்தோம்.
ஏ சாமி, அம்மா நல்லா இருக்கிறாலும் செத்து போயிட்டாளா?
ஏய், மக்களை பெற்ற மகராட்சி நன்றாக இருக்கின்றார்.
நாங்க சேகரன்னு பக்கத்துக்குள்ள எங்க அம்மா எப்படி ஆனாலும் தெரியல, எத்தனை வளர்த்திக்கிறோம். அண்ணன் தம்பிக்கு சரியாக 100 பேரு. ஏன்னா மூலையில உட்காந்து புடிங்கி புடிங்கி போடுவாளா?
ஏய், அப்படி இல்லடா, நாங்கெல்லாம் தேவருக்கு சம்பந்தப்பட்டவங்க.
நீங்க?
ஆமா. அதனால நாங்க 100 பேர் ஆண் மக்களாக இருந்தாலும் என் தந்தையோட பிறந்தவங்க மூவாதிகள் 3 பேரு.
யார் யாரு?
என் தந்தை திருதராட்டி மாமன்னன்.
திருநாட்டி மாமன்னன்.
என் சிறிய தந்தையோ பாண்டுபுத்த மகாராஜன்.
பாண்டுபுத்திர மகாராஜன்.
பாண்டுபுத்த மன்னனுக்கு ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
அட சரியாக 5 பேர்.
ஆமா.
யார் யாரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
அட சகாதேவன்.
ஐவர் ராஜார்கள் பிறந்தார்கள். ஐவர் ராஜார்கள் பிறந்த உடனே சின்ன சிறு வயதிலே எங்களுக்கு பகை போட்டி பொறாமை ஏற்பட்டது.
அட போட்டி பொறாமை பகை.
ஆமா. எப்படி பகை ஏற்பட்டது?
எப்படி?
நாங்க பாலால ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க பாடசாலை சென்றமாடா, மந்திரி சென்றமாடா. அட பாலெல்லாம் மந்திரியே ஒன்று கூடி நாங்க அங்க பாடசாலை பற்றி நாங்க சென்றமாடா.
நாங்க வெறிப்பார் மக்கள் 100 பேரு. என் சித்தப்பார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
சரியாக அஞ்சு பேர். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன்.
ஆமா. 105 பேர்களும் பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்தோம். பாடங்களை படிக்கும் போது பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு போட்டி பொறாமை ஏற்பட்டது.
சரி.
அதனால போட்டி பொறாமை ஏற்பட்ட உடனே சித்தப்பார் மக்களை உயிரோட வைக்க கூடாது என்று கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செஞ்சேன்.
அடடே.
ஆமா, கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செய்து நாடு நகர சூது பகடையாடி, சூது பகடையாடி,
சரி.
சூது பகடையாடி நாடு நகர நவநிதி செங்கோல் உப்பை சட்டி வளமுதலாக ஆளும் படை அனைத்தையும் தோற்கடித்தோம்.
யாரு? பாண்டவர்கள்.
ஆமா. தோற்கடித்து இப்போ கானக ஓட்டி 12 வருடம் கானகம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம்.
அடடே. அட, ஒரு ஆண்டு அஜ்ஞாத வாசம்.
ஆமா.
அஜ்ஞாத வாசம்னா பாண்டவர் மீண்டும் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
ஆமா.
தெரிஞ்சுக்கிட்டா?
அப்படி முடித்து இன்னும் 12 வருடம் வன சஞ்சாரம்.
அட, மீண்டும் 12 வருஷம்.
அப்படின்னு என்னுடைய கட்டளை. அதே பிரகாரம் 12 வருடம் வனத்திலே திரிந்தார்கள். ஓர் வருடம் அஜ்ஞாத வாசம் கழித்து உலகமா முனிவரிட்டு நாடு கேட்டார். நாடு தர முடியாது என்ன. அல்லிக்கும் அர்ஜுனனுக்கு பிறந்த அழகு புலேந்திரன் விட்டு நாடு கேட்டார். நாடு தர முடியாது என்ன. இதோ வைகுண்டத்தை வீடமாக எழுதலையே கண்ணன் பரந்தாமனை விட்டு நாடு கேட்டார். நாடு கேட்ட உடனே எங்களுக்கு இருப்பது 11 குருவாணி சேனை, பாண்டவர் இருப்பது 7 குருவாணி சேனை. 7 11 18. 18 நாள் பாரத போர்த்தை உண்டு செய்து பாரத போர்களும் நடந்தது. பாரதம் போர்களும் நடந்து நேற்று தினம் 14 நாள் சண்டை முடிந்திருக்குது.
சரி.
16 நாள் சண்டை முடிந்திருக்குது.
ஓ, 16 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
ஆமா. நாளை விடிந்தால் 17 நாள் சண்டை.
ஓ, 17ஆம் நாள் சண்டை.
ஆமா. இந்த 16 நாள் சண்டையில என்னுடைய சேனா சேர்ந்தவன் அனைவரும் மடிந்து விட்டது.
சரி.
நாங்க இருப்பது யாரு?
யாரு?
மத்திய தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜல்லியன், சகுனி, அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன், துரியோதன மாமன்னன், 4 பேர் தான் உயிரோடு இருக்கிறோம்.
அட, உயிரோட இருக்கிறீங்க.
ஆமா. 16 நாள் சண்டையிலே அனைவரும் தோல்வியானோம்.
சரி.
தோல்வியான உடனே இப்ப நேற்று தினமாக என் சகுனி மாமன் சொல்லியிருக்கிறார்.
எப்படி?
நாளை 17 நாள் சண்டைக்கு குருட்சேத்திர பூமிக்கு யார் சண்டைக்கு வருகிறார் அப்படி என்று என் சகுனி மாமனை கூப்பிட்டு அழைத்து கேட்டு என் சகுனி மாமன் சொன்னார், துரியோதனா, பயப்பட வேண்டாம்.
பொழைக்க மாட்டோம். அடடே.
ஏன் பயப்படுகிறாய்? உன்னுடைய நாட்டிலே உன்னுடைய அறக்காலத்திலே அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் இருக்கிறார்.
அடடே.
உன் அண்ணனாக விளங்கக்கூடிய கர்ண மகாராஜன், அவருக்கு நீ சேனாதி பட்டம் கொடுத்து 17 நாள் சண்டைக்கு குருட்சேத்திர பூமிக்கு அனுப்பு, அவர் ஜெயம் பெற்று வருவார் அப்படி என்று என் சகுனி மாமன் சொல்லியிருக்கிறார்.
கொடுத்து சரிங்க.
அதனால என் சகுனி மாமன் வார்த்தை சிரமேல் கொண்டு என்னுடைய மாலையிட்டு மணமுடித்த என் தேவியோ பெருந்தருவாள்.
அட, பேரு வாங்கி தருவாள் பெருந்தருவாள் உங்க தேவடியா?
ஐ, என்னுடைய தேவிடா மாலையிட்டு மணமுடித்தவள்.
அட, உங்க பொண்டாட்டி.
ஆமா.
சரி, சரி.
அதனால என் மனைவியை அழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜனுக்கு நான் சேனாதி பட்டம் கொடுக்கணும்.
ஆமா. நீங்க போய் மனைவி நனைச்சு போட்டு வெளியே கொடுங்க போங்க.
நினைக்கிறது வேற ஆளு. சீக்கிரம் என்னுடைய மனைவி கூட்டிட்டு வா.